நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே முடியல, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க விஜய், நானும் இங்கேயே ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மல்லி ஒரே ரூமில் தங்குறாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சித்தும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. இப்போ விஜய்க்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது எல்லாமே மல்லியை தான் செய்கிறோம், மல்லி தான் அந்த ரூமுக்குள்ளே இருக்கா, அதனால் மல்லிக்கு சரியான ஆப்பு வச்சு விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கேன். ஏன்டா புருஷன் முன்னாடினா ஒன்றா தானடா இருப்பாங்க, தனித்தனி ரூம்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யோசிக்க தோணும். ஆனால் அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்குல்ல, அதனால் இந்த மாதிரி திங்க் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துன்னு நைட் பால் குடிக்கிறாருல, அதில் தூக்க மாத்திரை ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டுறாங்க. அது போடுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் ஆனால் ரொம்பவே தூக்க கலக்கத்தில் இருப்பார். நம்ம என்னதான் எழுப்புனாலும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எழுந்திருக்கவே மாட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்ப போதையில் போட்ட மாதிரி இருக்கும். இந்த சமயத்தை பயன்படுத்தி மல்லி மேலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பழியெல்லாம் போட்டு அவளை அந்த வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டி அதுக்கான பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ரெடியாக இருக்காங்க. என்னடா இந்த மாதிரியெல்லாமா பிளான் பண்ணுவாங்க, இப்படியெல்லாமா சதித்திட்டம் தீட்டி ஒரு குடும்பத்தை அழிக்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா குடும்பத்தை இல்லை இந்த ஊரவே ஒரே டைமில் அழிச்சிட்டு போயினே இருந்துருவாங்க. அந்த அளவுக்கு கேடு கெட்ட ஆளுங்க அவங்க ரெண்டு பேரும். இவங்கள மட்டும் எந்த காரணம் கொண்டும் எப்பவுமே நம்பக்கூடாதுங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமாக இருக்கும். சரி, இந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்தோன்னா போயிட்டு டாடா டாடான்னு சொல்லிட்டு கத்தினே இருக்காங்க. திடீர்னு நம்ம மல்லியை உட்காந்து சண்டை போட்டுன்னு இருக்காங்க. நீ தாண்டி என்ன பண்ணடி, என் தம்பி எதனா எதனா ஆச்சு உன்னை கொன்னே போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வர் கத்தினே இருக்கா. டாடா டாடான்னு சொல்லிட்டு ம கரெக்டாக போய் அம்மாவை துரத்த பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே திடீர்னு விஜய் எழுந்து உட்காராரு. எழுந்து உட்காந்து ஓடி வந்து அப்படியே சும்மா நம்ம மல்லியை காப்பாற்றுறாரு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் மல்லிகிட்ட, மல்லி தான் என் உலகம், இனிமேல் மல்லியும் வெண்பா தான் என் கூட எப்பவுமே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கிட்டேருந்து யாரான பிரிக்க நினச்சிங்களா, அவங்க எனக்கு வேணாம், அவங்களே இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ராஜேஸ்வரிக்கு டேரெக்டாக சொல்லாமல் இன்டெரக்டாக சொல்லிடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரிக்கு தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் ரஞ்சித் வந்து பார்த்தீங்களா ராஜம்மா, உங்களை வீட்டை விட்டு போக சொல்லாமல் அப்படியே மறைமுகமாக சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா மரமாண்டிக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுக்குடா புரியாமல் இருப்பனாடி, வெளியே காட்டிக்காமல் மனசுக்குள்ளேயே வச்சுன்னு இருக்கேன்டி, வெளியே காட்டினா அது எனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரொம்பவே பரபரப்பாக போயின்னு இருக்கு நம்ம மல்லி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. அதே சமயத்தில் நம்ம அரவிந்தும் வந்துடுறாரு. வந்து விஜய் கிட்ட, நீங்கள் இல்லாத சமயத்தில் இவங்க என்னென்ன சதி திட்டம்லாம் திட்டுறாங்க தெரியுமா, இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டுறாங்க. நம்ம மல்லி மூஞ்சியில் ஆசிட் ஊற்ற பிளான் பண்ணது நம்ம ரஞ்சிதம் அப்படின்ற விஷயமும் தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு எந்த ஒரு தப்பையும் செய்யலை, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது முழுக்க முழுக்க ரஞ்சிதம் போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. நம்ம அரவிந்த் இருந்துன்னு சொல்கிறாரு அந்த சமயத்தில், இந்த விஷயம் மட்டும் நான் கேதர் பண்ணாம தான் இந்நேரத்துக்கு நான் தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பழிய போட்டு இந்த வீட்டிலேருந்து மல்லி என்னையும் ஒரே அடியாக துரத்தி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க, தப்பான உறவான்னு சொல்லிட்டு.
ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால இப்போ பாருங்கள் உங்ககிட்ட வந்து நிரூபிச்சிட்டேன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைடா, அவள் கையை கடை நான் கொதிக்கிற நெருப்புலேயே ஓட வச்சேன், அது அவள் நம்பவே இல்லை நீ யாருமே, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவன் மேலே நான் ஆத்திரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம விஜயந்தன் இதெல்லாம் காது குத்தாமல் இருக்கான் பற்றியா அவங்ககிட்ட சொல்லுங்கள், நானும் இன்னும் காது குக்கல் தான் என்கிட்டயே சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வே இல்லையாடா, இதுக்கு தீர்வுன்னு ஒன்று இருந்தால் தானே நம்ம எதனா ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட ஸ்டெப் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உடனுக்குடன் அப்டேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம எதனா ஒன்று பண்ண முடியும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஐயோ இப்படி நடந்துச்சா, ஐயோ அப்படி நடந்துச்சா, அவங்க அதை பண்ணாங்களா, இவங்க இதை பண்ணாங்களான்னு சொல்லிட்டு யோசனை இருந்தால் லாஸ்ட் வரையும் மண்டை கிறுக்கிற கிறுக்குன்னு யோசனை தான் இருக்கும். நாமளும் யோசனை உக்காந்தே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முடிவாக நமக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ண போனால் மட்டும்தாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் மகிதல் இருந்தால் அந்த நேரத்தில் நம்ம விஜயோட பெரியம்மா வந்துடுறாங்க. வந்து மல்லி உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீதாம்மா அந்த குடும்பத்துக்கு கரெக்டான ஆள், இந்த ராஜேஸ்வரி சரியான மோசமானவ, அவளோட காரியம் ஆகணும்னா அவள் எந்த எல்லைக்கும் போவா, யார் என்ன முன்னாடி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டா, அவங்கள பலியாடா ஆக்கிக்கிட அவளோட காரியத்தை சாதிச்சுவா, அப்படிப்பட்டவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம மல்லி இருந்து அதெல்லாமே உண்மைதான். அரவிந்தும் கூட ஒரு பக்கம் பேசுகிறாரு, மறுபக்கம் நம்ம பாபு வீட்டுக்கு வராரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறு விருந்துக்கு அழைச்சாரு அழைச்சாரு இவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. சரி இப்போ பண்டிகை வருது, அதுக்காவது அழைச்சிட்டு போகலாம், ஊர் பொதுமக்கள் எல்லாம் மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகலான்னு வராங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் இப்படி இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாரு. ராஜேஸ்வரி வந்து நீ யாரா பிச்சைக்காரன், உன் வீட்டுக்கு என்னோட தம்பி வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் என்னோட ம மாமா, அவருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுக்குற வேலை வச்சுக்கோக்கா, இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை இருக்காது, நான் தெளிவாக சொல்லிட்டேன். என் மனைவிக்கு எந்த இடத்துலையும் அவமரியா மரியாதை ஏற்படுறத நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ உன்னோட அப்பா என்ன வேணால் பண்ணுங்க, குடும்பம் சந்தோஷமாக ஒன்றா இருந்தால் போதும் நமக்கு. இந்த குடும்பம் உடையாமல் சீரும் சிறப்பமாக அப்படியே கண்டினியூஸாக போகிற பாதையில் போயிட்டே இருந்தால் நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அது கண்டினியூ ஆகுமா ஆகாதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, அதுதான் இப்போதைக்கு ஆனால் கேள்விக்குறியாக இருக்க போகுது. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.
அதான் வாங்கினோடனே ஃபோன் பண்ணுறோம்.